இந்த உலகத்தை காப்பாத்த ஒரு சூப்பர்மேன் பத்தாதுடா. அதனாலதான் ஆண்டவன் ரெண்டாவதா என்னைய படைச்சிருக்கா. சூப்பர்மேன், நீங்க கவலைப்படாதீங்க. குட்டி குண்டா சூப்பர்மேன் நான் இருக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உலகத்தை காப்பாத்துவோம். நான் சுத்தி அடிச்சா சூறாவளிடா. இந்த உலகம் இனிமே எங்க ஆ? கனவா? ஐயையோ, எல்லாம் என் குச்சிமுனியை பார்த்திருப்பாங்களே. பார்த்ததை மறந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன வெளியே விட்டு சாத்திட்டாளா? இந்த வர்றேன். வைரோசே, வைரோசே, கதவை தேரடி. புள்ளைகளெல்லாம் வெளியே விட்டு சாத்தி வச்சிருக்க. வைரோசே, வையுமா?
ஏ தலப்பா, என்ன வையுமா மொய்யுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஒல்ல திறந்த நாலு வை வப்பியா மூஞ்சில?
டேய் இருங்கடா, உங்களுக்கு அதான் பேசிக்கிருக்கேன், முடிச்சு விட்டுறாதீங்கடா. வைரோசே, கதவை தேரடி. அப்புறம் நான் உள்ள வந்தேன்னா வேற மாதிரி ஆயிரும். திறக்க மாட்டியா? இன்னைக்கு அடிக்கிற அடியை பாரு, மூஞ்சிரம் பஞ்சர் ஆகும் பாரு.
ஏ அப்பா இன்னைக்கு செம கோத்துல போறாப்பா. இன்னைக்கு மம்மிக்கு செம அடி விழுவும் பாரு.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஏ இங்க பாரு, பிள்ளைய முன்னாடி அடிக்காத என்ன. ஏ தெரியாம அடிச்சிட்டேன்டி, விடுறி. ஏ இங்க பாரு, கையில அடி, கை கை கையில அடிக்கிற. ஏ வைரோசி விடுறி.
நீங்க நினைக்கலாம் நாயெல்லாம் எப்படி தூங்குமான்னு. பட் நான் அப்படிதான் தூங்குவேன். என் வீட்டுல வீட்டோனாதான் எந்த கஷ்டமும் இல்லாம மனசு நிம்மதியா ஆரோக்கியமா தூங்க முடியும். உன் ஜென்மத்துல மனுஷனை பொழமைப்பம் போல, அதான் நான் இப்படி தூங்குறேன். இந்த ஜென்மத்துல தான் தெரியாம நாயை பொழப்பதா, அடுத்த ஜென்மத்துல மனுஷனா பொழப்பேன். கடவுளே, எல்லாம் உயிரதா இருக்கு. Sleeping is the best medicine in the world.
போற போக்குல ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.